வணக்கம், நான் உங்கள் அன்பு மகள் Girija. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸில் ஸ்லீவ் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போது நியூவாக வந்து Criss cross மாடல் போடுறாங்க இல்லையா? ஸோ அந்த மாடல் இது வந்து ஃபஸ்ட்டு இப்போது ரஃபாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம வந்து ப்ளவுஸில் போடலாம். ஸோ ரஃபாக ப்ராக்டிஸ் பண்ண சும்மா வந்து கொஞ்சமாக நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு ப்ளவுஸோட லைன் அப்படின்னா எப்பயுமே வந்து கீழே இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மடித்து தைக்கிறதுக்கு துணி வந்து இருக்கும், சரிங்களா? இப்போ இதில் வந்து இங்கே இப்படி கிராஸாக வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ ப்ளவுஸு கை இது வந்து மெஷர்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. நம்ம சும்மா அப்படியே ஒரு ஷேப்க்கு வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் வந்து ட்ரா பண்ணுறேன், அவ்வளோதான் அவ்வளோதான். இதுதான் வந்து இப்போ நம்மளுக்கு ஹேண்ட் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுதான் வந்து பார்டர். நம்ம இந்த இடத்துல வந்து பார்டர் வந்து கொடுப்போம். இங்கே ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கிராஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த கிராஸ் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இன்விடேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சமாக வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ பெரிய சைஸ்க்கு நம்ம கிராஸ் போட போகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ ஒரு ரேண்டமாக வந்து கட் பண்ணியாச்சு. இதில் வந்து சிலர் வந்து ரொம்ப குட்டி குட்டியான பாக்ஸ் கேட்பாங்க, சிலர் வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸ் மாதிரி கேட்பாங்க. குட்டி பாக்ஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அரை இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பாக்ஸ்னால் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம், இல்லைன்னா முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து இந்த கோடுலேருந்து இந்த கோடு வரைக்கும் இன்ச்சு. இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா சென்டிமீட்டர், நம்பர் போட்டிருக்கிறது சென்டிமீட்டர், இன்னொரு சைடு இருக்கிறது இன்ச்சு. ஸோ நாலு பக்கமும் வந்து நம்ம அந்த இன்ச்சு வந்து கரெக்டாக அப்படியே மார்க் பண்ணிக்கணும். ஸோ மார்க் பண்ணிவிட்டு அழகாக ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த பாக்ஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் எந்த டிசைன் வந்து நீங்கள் போடுறீங்கனாலும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ ஸ்கொயர்னால் ஸ்கொயர் ஷேப்பில், சிலர் பார்த்தீங்கன்னா ஆர்ச் மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த வந்து Criss cross போடுறதுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. சிலர் வந்து இந்த மாதிரி இந்த ஆர்ச் மாதிரி கேட்பாங்க இல்லையா, அதுக்கு இந்த மாடல். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சைஸ் வந்து மாறாது. நீங்கள் கையில் ஃப்ரீ ஹேண்டாக போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சைஸ் வந்து மாறும். ஸோ இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்டர் வந்து நம்ம கொடுக்கணும். பார்டர் டிசைனுக்காக ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு சுகர் ஃபஸ்ட்டு வந்து சங்கிலி தையல் போடுவோம், அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸ் போடுவோம், அதுக்கப்புறம் ஒரு பெரிய பீட்ஸ் போடுவோம், அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸ் போடுவோம். இல்லைன்னா சுகர் பீட்ஸு, ஸ்டோன் செயின், அதுக்கப்புறமா எது நீங்கள் பெரிய பார்டர் போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த இந்தந்த லைனு அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கோடு போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த பார்டரை ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டே வந்து இந்த ஒரு கோட்லேயே நீங்கள் இப்படி வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பார்டர் ஒர்க்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து கம்மியாயிடும். ஸோ கம்மியாயிடுச்சுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஷார்ப் இருக்காது. அதனால தான் இப்போ வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சென்டர் பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ்க்கு சென்டர் இது வந்து நான் சும்மா தான் நான் மார்க் பண்ணுறேன். நீங்கள் வந்து பென்சிலில் மார்க் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து பென்லலாம் மார்க் பண்ணிங்கன்னா கலைக்க முடியாது. ஸோ வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஷார்ப்பாக வேணும் இந்த இடத்துல. ஸோ ஷார்ப்பாக இருக்கிறதுக்காக இங்கே மார்க் பண்ணிக்கிட்டேன். இது ஃபுல்லாகவே பாக்ஸாக நான் போடுறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து பென்சிலில் மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம். பெனில் பண்ணிங்கன்னா எரேஸ் பண்ண முடியாது, அசிங்கமாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு டார்க்காக தெரியணுங்கிறதுக்காக பெனில் நான் பண்ணுறேன். அந்த பாக்ஸ்க்கு அப்படியே கரெக்டாக அடுத்தது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய கிறிஸ் கிராஸ் வந்து வரும். போது நம்ம இப்போ ஸ்கேல் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸோட கோடு இருக்குல்ல, இந்த கோட்டில் இப்படி கரெக்டாக வைங்க. வச்சுட்டு இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, நெக்ஸ்ட்டு கரெக்டாக அப்படியே வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்கேலை வச்சு ஆல்ரெடி நம்ம இங்கே போட்டிருக்கோம் இல்லையா, இதை வச்சு கரெக்டாக வந்து கோடை போட்டுக்கணும். ஒரு பாக்ஸ் மட்டும் கரெக்டாக அளவு வச்சு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா போதும். சும்மா லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்கேலை வச்சு நீங்கள் கரெக்டாக கோடு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிராஸ் போட்டாச்சு. இப்போ இன்னொரு கிராஸ்.
ஸோ இந்த சைடுக்கு நம்ம இன்னும் மார்க் பண்ணலை. அவ்வளோதான், கரெக்டாக போயிடுச்சு. அந்த சின்ன பாக்ஸாக போட்டிருக்கிறதால எனக்கு கரெக்டாக போயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு எடுத்து நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த கிராஸ் போட்டாச்சு. இந்த கிராஸில் வந்து நம்ம ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த சைடில் வந்து இப்போ எப்படி மாடல் கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நெக்கில் வந்து ஃப்ரண்ட் நெக்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி போட்டிங்களோ அதே மாதிரி தான். இங்கே வந்து தெரியுதான்னு தெரியல. ஸோ பாருங்கள், இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து சங்கிலி தையல், நம்ம ஜரியில் சங்கிலி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸு, பெரிய பீட்ஸு அந்த மாதிரி போட்டு கொண்டு வரணும். இப்போ இந்த கிராஸ்க்குள்ளே இந்தந்த இடத்துல வந்து என்ன எப்படி டிசைன் கொடுக்குறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு லாங்காக ஒரு செயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுக்கலாம். எப்படி வந்து நம்ம அந்த வீட் பீட்லாம் போட்டோமோ அந்த இது மறையிறதுக்கு அந்த மாதிரி நம்ம எடுக்கணும். ஒரு two mm beads, two two point five mm beads எடுத்திருக்கேன். எடுத்துட்டு சுகர் பீட்ஸும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது ரெண்டையும் போட்டுட்டு இங்கே வந்து ஒரு சங்கிலி போட்டுட்டு இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு சங்கிலி போட்டுட்டு இங்கே கொஞ்சம் தள்ளி ஒரு செயின், ஒரு செயின் போட்டு two point five mm beads, ஒரு சுகர் பீட்ஸு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே அகைன் போட்டுட்டு அகைன் அதுக்கு ஒரு லாக்கு போட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு எங்கே வேணுமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு, இங்கே ஆப்போசிட் சைடில் ஒரு செயின், ஒரு லாங் செயின். நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் போட்டுட்டு நாட் போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இப்போ இந்த மெத்தடில் சொல்கிறேன் உங்களுக்கு.
அவ்வளோதான், நமக்கு இப்போ இந்த பிட் புட்டாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம சிங்கிள் பீட்ஸ்க்கு வந்து நம்ம போட்டோம் இல்லையா, பெருசாக போட்டுட்டு அதை வந்து அப்படியே கொண்டு வந்துட்டு லாக் பண்ணோம்ல, ஸோ அதே மாதிரியாகவும் லாக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம முடிச்சு போட்டும் லாக் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி லாக் பண்ணுறது. இப்போ ஒரு புட்டாஸ் ஒரு கிராஸில் ஏதாவது ஒரு டிசைன் போட்டாச்சு. இப்போ இன்னொரு கிராஸ் டிசைன் பார்க்கலாம். இன்னொரு கிராஸ் டிசைன் இப்போ பார்ப்போம். லாங்காக ஒரு செயின் எடுத்துட்டு இங்கே ஒரு லாக் செயின் போட்டேன். ஒரு சுகர் பீட்ஸும் ஒரு வீட் பீடும் எடுத்திருக்கேன். அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு லாங்காக ஒரு செயின், லாங்காக ஒரு செயின், அதுக்கப்புறம் ஒரு லாக் செயின் போட்டுட்டு ஒரு வீட் பீடு, ஒரு சுகர் பீட்ஸ் எடுத்துட்டு நீங்கள் எடுக்கிற லாங் வந்து நல்லா படிஞ்சிருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், லாங்காக ஒரு இது போட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதான், நாட் போட்டாச்சு. ஸோ இப்போ நான் வந்து ரெண்டு மாடல் மட்டும் போட்டு காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ராப் பீட் வச்சு போடலாம், அதுக்கப்புறம் சக்கரி வச்சு அது மேலே ஸ்டோன் ஒட்டலாம். ஸோ உங்களோட க்ரியேட்டிவ் தான், நீங்கள் எப்படி நீங்கள் க்ரியேட்டிவாக போட்டு அனுப்புறீங்கன்னு நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஒர்க் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி aariwork வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.